ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்குறோம். இது வந்து நார்மல் ரைஸுக்கும் ஒயிட் ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். அது போக உங்களுக்கு வெரைட்டி ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணி எல்லாம் பண்ணுறீங்கன்னா சூப்பரான ஒரு காம்போவாக இருக்கும். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இப்போ வந்து நார்மல் பிரிஞ்சாலில் தான் செய்கிறேன். நீங்கள் அதுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதை எடுத்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது முழுசோடய வச்சு நாலாக கீறி அப்படியே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இப்போ நார்மல் பிரிஞ்சால் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு மூணு துண்டு அந்த சின்ன சின்ன பீசஸாக தான் கட் பண்ணிடுவோம். அந்த சாம்பாருக்கு கட் பண்ணுற அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் இதே போல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு தனியாக எடுத்துடலாம். இந்த அளவு வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, நல்ல மிளகு எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இப்போ எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம இப்போ ஒரு பல்லாரியை வெட்டி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் பல்லாரியில் ஒரு பல்லாரியும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா சிவக்கிற அளவுக்கும் வரப்படணும். இப்போ வரப்படுறதுக்காக வேண்டி ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா சிவக்கிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு லைட்டாக சிவக்க வதக்கின அப்புறம் ஒரு தக்காளி பழம் அதை வந்து கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு மசாலா ரெடி பண்ணோம், அதை அரைச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை மூணையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ மசாலா வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேன். இது வந்து வத்தல் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இப்போது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி.
இப்போ இது எவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் வந்து அந்த பச்சை வாசனை போகட்டும் மசாலாவோட. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பேஸ்டெல்லாம் அரைச்ச பேஸ்டெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் அரைக்கும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்ஸ் மோடில் விட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதையுமே இதில் சேர்த்துடலாம். நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸில் லெமன் சைஸ்ன்னு சொல்ல ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவோ இல்லைன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி வந்து கரெக்டு பதம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சோம்னா அதில் வந்து ஒரு அரை கப்பு கூட தண்ணி சேர்த்து அதையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா ஒருக்கா கொதி வரட்டும், அது வரை வெயிட் பண்ணலாம். குழம்பு வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அடுப்பை வந்து மீடியம் டு சிம்மில் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வற்றி வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த அளவில் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சிம்லேயே அல்லது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா அந்த கிரேவியில் வந்து நல்ல மசாலா ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும், நம்ம பிரியாணி கூட சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் தொக்கு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.